தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அனைவரும் வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். அன்பு உள்ளங்களே, விரைந்து வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 அருட்பெருஞ்சோதி Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மனித தேகத்திற்கு 7 பிறவி உண்டு. யாதெனில் கர்ப்பத்தில் 5 மாதம் வரையில் குழவியாய் இருப்பது ஒன்று. அவையாதி உற்பத்தி காலம் ஒன்று. பிண்டம் வெளிப்பட்ட காலம் ஒன்று. குழந்தை பருவம் ஒன்று. பாலப்பருவம் ஒன்று. குமார பருவம் ஒன்று.
விருத்தப் பருவம் ஒன்று. ஆக பிறவி ஏழு. இவ்வாறே தாவர முதலியவற்றை உண்டு மேலும். கரு உண்டாகி விட்டாலே மனித தேகம் முழுமையாக கிடைத்துவிடும் என்று நினைப்பு வேண்டாம். அவரவர் வாழும் ஒழுக்கத்துக்கு ஏற்ப எந்த பருவத்தில் வேண்டுமானாலும் மாற்றங்கள் நிகழும். மனித தேகம் எளிதில் கிடைப்பது அல்ல. உயிருக்கு துணை எப்பொழுதும் திருவருளே என்பதை உணர்வது மெய் அறிவு. மேலும் தூலப் பிறப்பு ஏழு, சூட்சம பிறப்பு ஏழு, காரண பிறப்பு ஏழு. ஆதலால் மேல் குறித்த தூலப் பிறப்பு சூக்ஷம பிறப்பு யாதெனில் சாக்கிரம் நனவு, சொப்பனம் கனவு, சுளுத்தி உறக்கம். சாக்கிரத்தில் சொப்பனமும், ஜாக்கிரத்தில் சுளுத்தி, சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் சுளுத்தி ஆக ஏழு. காரண பிறப்பு மனோ சங்கல்பங்கள் எண்ணங்கள் எல்லா பிறவி. ஆதலில் மேற்குறித்த பிறவிக்கு காரணம் நினைப்பு மறைப்பு இது. அது அற்றால் பிறவி இல்லை. எப்படி ஆரும் எனில் பரோபகாரம், சத்விசாரம் இந்த இரண்டு வழியாலும் மேல்குறித்து நீங்கி சிவா அனுபவம் பெறலாம். நம் வள்ளல் பெருமானார் கூறியது. ஆகவே சிவா அனுபவம் பெற ஜீவகாருண்ய வழி உயிர் இரக்கமாகிய ஒழுக்கமே உண்மை கடவுள் வழிபாடு. இந்த வழியால்தான் இயற்கை உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதி அருளை பெற்று முத்தேக சித்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமானார்.
காலம் மிக குறைவாக உள்ளது. விரைந்து செல்வோம் வாரீர். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அழைக்கின்றார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்றறையப்பா முரசு. அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு. மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்படமாட்டேன், நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel, dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நன்றி.